எப்பா உலகமகா நடிப்புடா சாமி. சாண்ட்ரா வந்து நடிகர் திலகத்தை மிஞ்சிட்டாங்க. மயக்கம் போட்டெல்லாம் உழுதுட்டு இருக்காங்க. பிரஜன் வெளியில போயிட்டாரு அப்படின்னு நினைச்சு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க பாரு, வேற மாதிரி இருந்துச்சு. அதாவது பிரஜனை எதுக்காக சேவ் பண்ணாங்க அப்படின்னா, கண்டிப்பா அடுத்த வாரம் தரமான சம்பவங்கள் இருக்கு. சேமா ரெண்டு பேரும் வெளியில போக போறாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி நிறைய ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது இந்த நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருந்த சீசன் வரலாற்றிலேயே முதன் முறையாக இந்த இது சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது வந்து எவிக்ஷன் ஆறாங்கள வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பக்கு பக்குன்னு ஆக்கி வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கார்ல ஏத்தி எவிக்ட் ஆறாங்க, வெளியில வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இதுல வந்து ரம்யாவையும் கெமியும் வெளில அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு கார்ல வெளில அனுப்புறாங்கன்னா கூட எதுவுமே இருந்திருக்கு. எனக்கு ஓட்டுக்கள் சுத்தமா இல்ல, தலைவன் வாய் அந்த அளவு விட்டு வச்சிருக்கான். அவருக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, விஜய் சேதுபதி ஃப்ரெண்டு தானே, நம்மள எதுவும் பண்ணிட முடியாது. ஒரு ஒரு ஆணவம்னு சொல்ல முடியாது. என்ன கருமனே தெரியல. பார்த்தாவே இரிட்டேட்டா இருக்கு. இவங்க சாண்ட்ராவா இருக்கட்டும், இவங்க பிரஜனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பார்த்தாவே நம்மளுக்கு வந்து கடுப்பா இருக்கு. ஒரு ஒரு சில வீடியோ கிளிப்பிங்லாம் மொத்தமா தொகுத்து இவங்க பண்ணதை வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன, நீங்க எல்லாம் எதுக்குடா உள்ள வந்தீங்க, என்னடா சொல்லிட்டு வந்தீங்க முதல்ல அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு இருந்துச்சு. அதுவும் சாண்ட்ரா போற நடிப்பெல்லாம் சத்தியமா தாங்கவே முடியல. இதுல அடி அடிக்கடி வந்து அழுது ஒரு நாடகம் பண்றாங்களா, அது பார்க்கதான் லிட்டரலி வந்து எரிச்சலா இருக்கு, கடுப்பா இருக்கு. இவங்க மத்தவங்களை மார்க் பண்றது, திட்டுறது அதெல்லாம் பண்ணுவாங்களா, நீ இப்போ நம்ம பிள்ளைங்க எல்லாம் வெளியில பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அழுவும் போது நம்மளுக்கே வந்து கடுப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுவுறாங்க கீழே. பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி உள்ள வந்துட்டாரு. அவங்கள பார்த்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு இப்போ வந்து அவங்க கீழே விழுந்து வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி வந்து இந்த எவிக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. நிறைய விஷயத்த வந்து அவர் வந்து வெளியே நடக்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிடுறாரு. இப்ப திவாகரும் வினோத்தும் ஒரு ரீல் வந்து வைரலா போச்சு, அதை வந்து அவரே சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரம்யா வந்து வார்ன் பண்றாரு. ரம்யா வார்ன் பண்ணி, நீங்க எட்ஜில் இருக்கீங்க, உங்களை நான் வார்ன் பண்றேன் அப்படிங்கிறார். அதெல்லாம் நீங்க ஏன் சார் சொல்றீங்க, அவங்க எட்ஜில் இருக்காங்க, ஏன் உள்ள இருக்கவங்களுக்கு தெரியாது, இங்க நம்மளுக்கு தெரியாது, அவங்கள்ட்ட ஏன் அதை இன்டிமேட் பண்றாங்க, இவங்க எது நல்லா விளையாண்டாரு, ரம்யா காப்பாத்துறீங்களா அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தோணுது. இப்ப எதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப அடுத்த வாரம் என்னடா பிரஜன் சாண்ட்ரா அடுத்த வாரம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க அதை என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது திவாகர் போன வாரம் வந்து போயிருக்க கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். திவாகர் போகாம போன வாரம் போட்டு பார்வதியும் திவாகரையும் போட்டு அடிடின்னு அடிச்சாங்க. அந்த வாரம் மட்டும் திவாகர் உள்ள இருந்திருந்தாரு அப்படின்னா வீட்டுல இருக்க கண்டஸ்டண்டா அவரை போட்டு அடிச்சு ஒரு மாதிரி பிரச்சனை ஆயிட்டு வீடே கலவரம் ஆயிருக்கும். அப்படியே போன வாரத்துல மூணு நாள் நாலு நாள் வந்து கண்டென்ட்டே இல்லை, எதுவுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வீடே மயான கோலத்துல இருந்துச்சு. அந்த டயத்துல தான் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பிரஜன் வந்து பிரஜன் ஓவரா வார்த்தையை விட்டு நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு பேப்பர் ரவுடின்ற மாதிரி வந்து தலைவன் ஏதோ ஏதோ வார்த்தையை விட்டு பண்ணிட்டு இருந்தேன். பிக் பாஸ்ட்ட நான் சொல்றேன், சேதுட்ட நான் பேசிக்கிறேன், நான் இப்படிதான் இப்படிதான் நான் வளர்க்கப்பட்டேன், என்னென்னமோ வாயை விட்டுட்டு இருந்தாப்புல. வச்சு வந்து கிளிகளின் கிழிச்சு பிரிச்சுட்டாப்புல சேதுபதி அவர்கள். அதே மாதிரி வந்து ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்கலாம், பயங்கர வார்த்தையை விட்டாப்புல. இப்ப இவ்வளவும் பண்ணி கண்டிச்சு கேட்ட பிறகு வீட்டுக்குள்ள பிரஜன் வெளியில போறப்பே வந்து பாத்தீங்கன்னா நிறைய குரூப் வந்து எஃப்ஜே வந்து ஆஹ் கெமியை போய் கட்டி பிடிச்சு அப்படியே பின்னாடியே ஓடுறாப்புல. வந்து போய் என்ன சொன்னாரு, அதாவது வந்து நீ வெளியில போக மாட்ட, வார்த்தையை அவன் விட்டுருக்கான், அவன் தான் பிரஜன் தான் போவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றாரு. ஒரு குரூப் வந்து கெமி போவாத போமாட்டா போமாட்டான்னு சொல்லிட்டு அந்த கார்ல ஏற முறை கத்துறாங்க. இன்னொரு குரூப் பாத்தீங்கன்னா பிரஜன் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில நபர்கள், இந்த திவ்யா பாரு, ஒரு சில நபர்கள் தான் பாத்தீங்கன்னா பிரஜன் கூட வந்து சேர்ந்துட்டு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. மத்த நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜன் வந்து வெளியில போகணும்னு தான் நினைச்சாங்க. அப்ப பிரஜன் உள்ள இருக்காப்புல, போன வாரம் ஃபுல்லா வார்த்தையை விட்டுருக்காப்புல. சாண்ட்ரா ஒண்ணும் இல்லாதான்னு வேற லெவல்ல ஆட்டத்தை போட்டிருக்காங்க. விஜய் சேதுபதியும் கண்டிச்சு கேட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்துல வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சில நபர்களை தவிர மித்த எல்லாரும் வந்து பிரஜனை சாண்ட்ராவையும் போட்டு அடிக்கடி அடிப்பாங்க. தலைவன் வந்து வேற ஏதாவது வார்த்தையை விடுவான், யாரையாச்சும் அடிக்க போவான், இல்ல வேற ஏதாச்சும் கூட எக்ஸ்ட்ரீமா ஏதாவது கூட இந்த வாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாவே இருக்கு. ஏன் மேபி ரெட் கார்டு கூட வாங்கலாம். இன்னொன்னு ஒண்ணு சொல்ல எக்ஸ்க்ளூசிவா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து கன்ஃபார்ம் நாமினேஷன் ஆவாங்க. இவங்க ரெண்டு பேரையும் டபுள் எவிக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியுமே எனக்குமே தோணுது. சொல்ல முடியாது, என்ன வேணா நடக்கலாம், எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி என்ன வேணா நடக்கலாம். ஆனா அந்த சாண்ட்ரா போற நடிப்பை தான் வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா நம்மளால தாங்கவே முடியல. ரொம்பவே இரிட்டேட்டா இருக்கு, கடுப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் கெமி வந்து வெளியில போயிட்டாங்க. இந்த பேப்பர் ரவுடியாக வலம் வந்து கொண்டிருக்கும் பிரஜன் வந்து இவ்வளவு வாயை விட்டுட்டு இருக்காரு. இவரை வந்து ஹோஸ்டே கூட மதிக்க மாட்டேங்கிறாரு. இவர் எதுவும் கண்டிக்கணுமா இல்ல காடு கீடு கொடுக்கணுமா சாண்ட்ராவோட நடவடிக்கை? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.